வணக்கம். இன்று ஜூலை 20ஆம் தேதி இன்டர்நேஷ்னல் செஸ் டே என கொண்டாடப்படுகின்றது. இந்த செஸ் என்பதற்கான தமிழ் சொல்லினை பார்ப்பதற்கு முதல் இந்த செஸ் பற்றிய ஒரு வரலாற்றினை பார்த்து கொள்ளலாம். செஸ் தொடர்பான வரலாறு என்றாலே முர்ரே என்பவர் எழுதிய ஹிஸ்டரி ஆஃப் செஸ் என்ற புத்தகம்தான் பலருடைய நினைவுக்கு வரும். அவரை தொடர்ந்து எழுதப்பட்ட பல புத்தகங்கள் கூட அதனை ஒட்டியே வரும். இவற்றின்படி செஸ் விளையாட்டானது இந்தியாவிலிருந்து 7ஆம் நூற்றாண்டளவில் பாரசீகத்தை சென்றடைந்து அங்கிருந்து ஐரோப்பாவை சென்றதாக கூறப்பட்டிருக்கும். இந்த செஸ் விளையாட்டானது இன்றிருப்பது போலவே என்றும் இருந்தது இல்லை. அது காலந்தோறும் ஒரு படிமலர்ச்சி அடைந்து இன்றைய நிலையினை எட்டி இருக்கின்றது. காட்டாக சொல்வதாக இருந்தால் 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் அரசி, அதாவது குயின் என்று சொல்லப்படுகின்ற அரசி எனும் காய் இருந்திருக்கவில்லை. அதற்கு முன்னர் அது விசியர் என்ற ஒரு பெயரில் இருந்தது. அதனை நாம் தமிழில் அமைச்சர் என கூறலாம். அரசி அறிமுகப்படுத்தப்படும் போது கூட அது குறுக்கே ஒரு கட்டம் மட்டுமே நகரக்கூடிய வகையில் இருந்தது. பின்னர் படிமலர்ச்சி அடைந்து இன்று தடைகள் இல்லாத விடத்து குறுக்காகவோ அல்லது நெடுக்கவோ பல கட்டங்களை தாண்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு படிமலர்ச்சியுடன் காலத்துக்கு காலம் பல்வேறு மாற்றங்களுடையே இந்த செஸ் விளையாட்டானது இன்றைய நிலையினை அடைந்திருக்கின்றது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் இந்தியாவிலிருந்து செஸ் வந்தது என கூறும்போது அவர்கள் குப்தர் காலத்தில் அந்த ஆட்டம் அங்கு தொடங்கியதாக கூறுவார்கள். குப்தர் காலம் என்பது பொது ஆண்டு என்று நாங்கள் கூறுவோம். அதாவது கிறிஸ்துக்கு பின் 4ஆம் நூற்றாண்டிலிருந்து அடுத்து வருகின்ற சில நூற்றாண்டுகளை குப்தர் காலம் என கூறுவார்கள். அப்போதுதான் அந்த ஆட்டம் அங்கு தொடங்கியது என்றும் அது சதுரங்கம் என்றும் கூறுவார்கள். சதுரங்கா என அவர்கள் அழைப்பார்கள். ஆனால் இன்றைய அகழ்வாய்வுகளை பார்த்தால் அகழ்வாய்வில் வேறு ஒரு உண்மை எமக்கு தெரிய வரும். கீழடி அகழ்வாய்வினை எடுத்துக்கொண்டால் கீழடி அகழ்வாய்வில் இந்த ஆட்டக்காய்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை சங்க காலத்தை சேர்ந்தவை. சங்க காலம் என்பது குப்தர் காலத்திற்கு சில நூற்றாண்டுகள் முற்பட்டவை. குறிப்பாக தமிழ்நாடு அரசினால் வெளியிடப்பட்ட கீழடி 4 கையேட்டில் கூட இந்த காய்கள், ஆட்ட காய்கள் குறிப்பிடப்பட்டு அவை சதுரங்க காய்கள் என்று கையேட்டில் கூறப்பட்டிருக்கும். அவை கீழடி அருங்காட்சியகத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். கீழடி உட்பட பல்வேறு இடங்களில் இந்த ஆட்ட காய்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஆதிச்சநல்லூர் உட்பட பல்வேறு இடங்களில் தொல்லியல் ஆய்வில் இந்த அகழ்வாய்வு சான்றுகள் கிடைக்கின்றன. இவை எல்லாம் சங்க காலத்தை சேர்ந்தவை. சங்க காலம் என்பது குப்தர் காலத்தை விட சில நூற்றாண்டுகளுக்கு முற்பட்டவை. எனவே எமக்கு அந்த எழுதப்பட்ட வரலாறு ஒரு கதையினை சொல்லுகின்றது. ஆனால் அகழ்வாய்வு சான்றுகள் வேறு ஒரு உண்மையினை சொல்லுகின்றன.
இந்த வேறுபாட்டுக்கான காரணம் என்ன என நாம் பார்த்தால், நாம் இடையில் தொலைத்த ஒரு சொல்தான் நமக்கு இந்த வேறுபாட்டிற்கான காரணமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த செஸ் என்பதற்கான தமிழ் சொல் என்ன என்பதனை இப்போது பார்ப்போம். அது வல்லாட்டம். பொதுவாக நாம் இன்று செஸ் என்பதனை சதுரங்கம் என அழைக்கின்றோம். இது சதுரம், அங்கம் ஆகிய இரு சொற்களை கொண்டது. இவை தமிழ் சொற்கள் அல்ல. சதுரம், அங்கம் என்பன ஒன்றில் வடமொழி சொற்கள் அல்லது இருபிறப்பு சொற்கள். எனவே இவை தமிழ் சொற்கள் மட்டுமல்ல, இவற்றுக்கான இலக்கிய சான்றுகள் கூட சங்க இலக்கியங்களிலோ அல்லது வேறு பழந்தமிழ் நூல்களிலோ இல்லை. இதனால்தான் அகழ்வாய்வு சான்றுகள் காட்டும் அந்த ஆட்டத்துக்கான பெயரினை நாம் தேட வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் அமைந்த ஒரு பெயர்தான் வல்லாட்டம். இங்கு வேர்ச்சொல் வல்லாட்டம் என்பதற்கான வேர்ச்சொல் வல் என்பதாகும். வல் என்றால் நகர்த்து அல்லது செலுத்து என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், வலவனேவா வானூர்தி என்ற ஒரு புறநானூறு பாடல் கூட இருக்கின்றது. அந்த வகையில் அந்த வல் என்ற வேர்ச்சொல்லினை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த வல்லாட்டம். வல்லாட்டம் என்ற இந்த சொல்லானது தொல்காப்பியத்திலேயே காணப்படுகின்றது. தொல்காப்பியத்தில் சொல் புணர்ச்சி பற்றி கூறும்போது வல்லுப்பலகை அல்லது வெள்ளப்பலகை, வல்லுநாய் என்பன பற்றிய சொற்கள் காணப்படுகின்றன. ஆனால் அது ஒரு இலக்கண நூல். அதனூடாக இந்த ஆட்டத்தின் தன்மையினை நாம் அறிந்து கொள்ள முடியாது. இதனை அறிந்து கொள்வதற்கு நாங்கள் சங்க இலக்கியங்களை பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் கலித்தொகை 94வது பாடலில் இந்த வல்லாட்டம் பற்றி செய்தி இருக்கின்றது. இந்த பாடலை பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு பெண்ணை ஒரு குறளன் ஒருவன், அதாவது குள்ளமான வடிவம் உள்ள ஒருவன் மறித்து வம்பு செய்யும் போது அந்த பெண் நீர் வல்லுப்பலகையை குறுக்கே நிறுத்தியது போல் இருக்கின்றாய் என்று சொல்லி ஏளனம் செய்வதாக அந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இதன் மூலம் அந்த குறளன் உயரத்தை அறிஞர்கள், இந்த பாடலுக்கு பொருள் சொன்ன அறிஞர்கள் 3.5 அடி அல்லது 3 அடி அல்லது அதற்குட்பட்டவனாக இருக்கலாம் என கூறுகின்றார்கள். இன்றைய செந்தரப்படுத்தப்பட்ட, அதாவது ஸ்டாண்டர்ட் என்று சொல்வார்கள், செந்தரப்படுத்தப்பட்ட வல்லுப்பலகை 21 அங்குலம். ஆனால் நாம் பொதுவாக விளையாடும் போது அதன் அளவு கூடலாம் குறையலாம். அதே போன்று உங்களுக்கு சங்ககால, அதாவது அகழ்வாய்வு சான்றுகள் கிடைக்கின்ற சங்ககால அகழ்வாய்வு காய்களை பார்க்கும்போது அவை அளவில் பெரியதாக இருப்பதனை கொண்டு அக்கால வல்லுப்பலகையும் பெரியதாக இருக்கும் என நாம் உய்த்துணர முடியும். அந்த வகையில் வல்லுப்பலகை பற்றிய செய்தி கலித்தொகையில் காணப்படுகின்றது. அதே போன்று அந்த பலகை எவ்வாறு நிறுத்தப்பட்டது, அதாவது நீளப்பாட்டுக்கு நிறுத்தப்பட்டதா அல்லது அகலப்பாட்டுக்கு நிறுத்தப்பட்டதா என்ற செய்தி இல்லை. ஏனெனில் நீளமும் அகலமும் சமமாக இருந்ததால் தான் அந்த செய்தி அப்பாடல் குறிப்பிடப்படவில்லை. அது ஒரு சதுக்க வடிவம், அதாவது ஸ்கொயர் ஷேப் என்று ஆங்கிலத்தில் சொல்வார். அந்த சதுக்க வடிவத்தில் இருந்தபடியால் தான் அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது பாடல். எனவே நமக்கு அந்த வெள்ளப்பலகையின் வடிவமும் கிடைக்கின்றது. அதே போன்று அகநானூறு 377வது பாடலில் மேலும் ஒரு செய்தி கூறப்படுகின்றது. அங்கு நரை மூதாளர்கள், அதாவது வயது முதிர்ந்தவர்கள் ஒரு இடத்திலிருந்து வல்லாட்டம் ஆடிய செய்தி கூறப்படுகின்றது. அப்பாடலில் அதிர் தலை இறக்கி என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது குனிந்த தலையுடன் முழு கவனத்தையும் பலகையில் செலுத்தி காய்களை நகர்த்திய செய்தி கூறப்படுகின்றது. அதே போன்று அப்பாடலில் அவர்கள் அவ்வாறு ஆடாத போது, அதாவது வல்லாட்டம் ஆடாத போது அந்த வல்லு பலகையினை கரையான் அரித்த செய்தியும் கூறப்படுகின்றது. இந்த கரையான் அரித்த செய்தியின் மூலம் அவர்கள் தொடர்ச்சியாக வல்லாட்டம் ஆடுவது இல்லை, அதாவது அவர்கள் தொழில் முறையிலான ஆட்டக்காரர்கள் அல்ல, பொழுதுபோக்குக்காக ஆடுபவர்கள் என்ற நாம் உய்த்துணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு பொழுதுபோக்குக்காக வல்லாட்டம் ஆடும் இருவர்கள் ஆடும்போது அந்த ஆட்டத்தின் போக்கு மாறி மாறி வரும். இன்றைய வர்ணனையாளர்களின் மொழியில் சொல்வதானால் ரோலர் கோஸ்டர் கேம் என்று கூறுவார்கள். அதாவது அந்த ஆட்டத்தின் போக்கு மாறி மாறி வரும். அவ்வாறு வருவதாலேயே அவர்கள் பதற்றத்துடன் ஆடுகின்ற செய்தியையும் இப்பாடலில் காணக்கூடியதாக இருக்கும். அதே போன்று புறநானூறு 52வது பாடலில் இந்த வல்லு பலகையில் வல்லு காய்கள் நகர்த்தப்படும் போது அந்த வல்ல பலகை குளிந்த செய்தி கூறப்படுகின்றது. எனவே எங்களுக்கு வல்லு பலகை இருக்கின்றது, அங்கு காய்கள் நகர்த்தப்பட்டது செய்தி இருக்கின்றது. அதே போன்று பிற்கால நூல் ஒன்று குற்றால குறவஞ்சி என்கின்ற 18ஆம் நூற்றாண்டு நூல் ஒன்றில் வல்லு பலகை, அதாவது வல்லு பலகையில் நகர்த்தப்படுகின்ற ஒரு வெள்ளக்காயின் வடிவம் கூறப்படுகின்றது. வெள்ளை நிகர்முலை என்று கூறப்படுகின்றது. இது உவமை எங்களுக்கு இன்றியும் நாங்கள் வல்லாட்டத்தில் பயன்படுத்துகின்ற போன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், காலால் அல்லது படை வீரன் என நாம் தமிழில் சொல்லலாம். அந்த காயின் உருவத்தினை ஒத்திருக்கிறது. நீங்கள் அந்த உவமையினை கண் முன்னே கொண்டு இன்றைய காயினை பார்த்தீர்களானால் ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை உங்களுக்கு தெளிவாக விளங்கும். எனவே இலக்கிய சான்றுகளின்படி வல்லு பலகை, வெள்ளக்காய், காயின் வடிவம் என்பவற்றை கொண்டு நாம் இந்த ஆட்டம் எத்தகையது என்பதனை உணர்ந்து கொள்ளலாம். அதே போன்று பரிபாடலில் வல்லுப்போர் வல்லாய் என்ற ஒரு பாடல் வரி வருகின்றது. அதன் மூலம் உங்களுக்கு தெரியும், இன்றைய செஸ் என்பது ஒரு போர் போன்று காய்களை நகர்த்தி ஆடுவது. இங்கு வல்லுப்போர் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த பாடல் முதன்மையானது. ஏனெனில் இதில் மூன்று வகையான விளையாட்டுகள் கூறப்படுகின்றது. வல்லுப்போர், வல்லாய் என்பதில் வல்லாட்டம், மரமேல் காய் என்பது அது தாயம் விளையாட்டினையும், அதேபோல் வட்டுனா என்ற மூன்று வகையான விளையாட்டிலும் வல்லவராக அவர் காட்டப்படுகின்றார். ஆனால் இதில் தான் உரையாசிரியர்கள் சிலர் குழம்பிவிட்டார்கள். என்றால் இந்த வல்லாட்டத்தையும் அடுத்து சொல்லப்பட்ட தாயத்தையும் ஒரே விளையாட்டாக கருதி பலர் பொருள் எழுதிவிட்டார்கள். அதனால் பலரின் எண்ணத்தில் வல்லாட்டம் என்றாலே தாயம் என்று நினைக்கிறார்கள். அது தவறானது. தாயத்துக்கு பலகை இல்லை, அவர் தரையில் கோடு போட்டு விளையாடுவார்கள். அதே போன்று அந்த இன்று அகழ்வாய்வு சான்றுகள் கிடைக்கின்ற காய்களின் வடிவத்தினை பார்த்து தெரியும், அவை தாயத்துடன் தொடர்பற்றவை. எனவே இது வல்லாட்டம் என்பது தாயத்திலிருந்து வேறுபட்டது. அதே போன்று வல்லாட்டம் என்றால் சூதாட்டம் என்ற ஒரு கருத்தும் பலரிடம் இருக்கின்றது. சூது என்பது என்னவெனில் ஒரு பொருள் அல்லது பணத்தினை வைத்து ஆடும்போது எந்த விளையாட்டுமே சூதாட்டமாகிவிடும். உங்களுக்கு தெரியும், இந்த மட்டைப்பந்து, அதாவது கிரிக்கெட்டுன்னு சொல்லுவோம் அல்ல, அதில் கூட சூதாட்டம் இடம்பெறுகின்றது. அதற்காக மட்டை பந்தே சூதாட்டம் அல்ல. அவ்வாறு எந்த ஒரு விளையாட்டில் நீங்கள் பொருள் வைத்து விளையாடினால் அது சூதாட்டம். எனவே வல்லாட்டத்தை சூதாட்டம் என்பது தவறானது. நீங்கள் இந்த ஹிஸ்டரி ஆஃப் செஸ் என்ற அந்த நூலை படித்தால் தெரியும், பாரசீகத்தில் இவ்வாறு பொருள் வைத்து விளையாடப்படும் போது ஐரோப்பாவுக்கு இந்த ஆட்டம் வருவதற்கு முன் பாரசீகத்தில் சில காலம் தடை செய்யப்பட்டிருந்தது. ஏனென்றால் அங்கு அது சூதாட்டமாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அதற்காக அந்த வல்லாட்டம் என்றாலே சூதாட்டம் என்ற ஒரு கருத்தினை நாம் கொண்டிருப்பதும் தவறானது. ஆகவே எமக்கு வல்லாட்டம் பற்றி இலக்கிய சான்றுகள் இருக்கின்றன, இலக்கண நூல் சான்று அதாவது தொல்காப்பிய சான்று இருக்கின்றது, அதேபோன்று அகழ்வாய்வு சான்றுகள் இருக்கின்றது. அதுபோல் சொல்லாடல்கள், உங்களுக்கு காய் நகர்த்துதல், கட்டம் கட்டுதல் போன்ற இந்த சொல்லாடல்கள் கூட வல்லாட்டம் தொடர்பான சொற்களாகவே இருக்கின்றன. எனவே இது ஒரு பழந்தமிழரின் கொடை. ஆனால் நாம் இந்த வல்லாட்டம் என்ற சொல்லை இடையில் 18ஆம் நூற்றாண்டு வரை குற்றால குறிஞ்சி மூலம் அது புழக்கத்தில் இருப்பது தெரிந்திருக்கின்றது. அதற்கு பின்னர் நாம் அந்த சொல்லை தொலைத்து விட்டோம். சதுரங்கம் என்ற ஒரு பிறமொழி சொல்லை நாம் அதற்கு பதிலாக பயன்படுத்தியதால் அந்த வரலாற்றையும் சேர்த்து தொலைத்து விட்டோம். எனவே அந்த வல்லாட்டம் என்ற சொல்லை நாம் மீண்டும் நமது பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதன் மூலம் வரலாற்றினை மீட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வல்லாட்டம் தமிழருடைய கொடை என பார்த்தோம். தமிழரிடம் இது எவ்வாறு தோன்றியது என்பதனையும் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு ஆட்டம், அதுவும் இவ்வாறு சிக்கல் மிகுந்த ஒரு மதிநுட்பம் மிகுந்த ஒரு ஆட்டம் உடனடியாக தோன்ற முடியாது. இது கட்டாட்டம் என்ற ஒரு ஆட்டத்தின் படிமலர்ச்சியாக ஏற்பட்டது. இந்த கட்டாட்டத்திலும் மூன்று நிலைகள் இருக்கின்றன. முதலாவது ஆட்டத்தில் இருவர் எதிரெதிரே இருந்து கொண்டு மூன்று காய்களை புள்ளியில் வைப்பார்கள். நீங்கள் அந்த 9 புள்ளிகள் இருக்கும். அவ்வாறு இருவரும் மூன்று காய்களை வைத்த பின்னர் 6 புள்ளிகள் நிரம்பிவிடும். 3 புள்ளிகள் வெறுமையாக இருக்கும். இந்த 3 புள்ளிகளை நோக்கி அவர்கள் காய்களை நகர்த்த வேண்டும். அவ்வாறு நகர்த்தும் பொழுது ஒருவர் தனது 3 காய்களையும் நேர்கோட்டுக்கு கொண்டு வந்தால் அதில் அவர் வெற்றி பெற்றதாக கருதப்படுவார். அவ்வாறு பெறும் வெற்றி அடியெடுத்தல் என்ற பெயரில் அழைக்கப்படும். அது இன்றைய செஸ்ஸில் நீங்கள் இதனை பார்த்தால் பேட்டரி ஃபார்மேஷன் என்று நாங்கள் ஒரு நுட்பத்தினை பயன்படுத்துவோம். இந்த நுட்பம் அது சார்ந்தது தான். அதே போன்று இந்த கட்டாட்டத்தின் ரெண்டாவது கட்டத்தை நீங்கள் பார்த்தால் இப்பொழுது காய்கள் குறுக்கேயும் நகர்த்த, அதாவது மூளை நோக்கியும் நகர்த்தக்கூடியதாக இருக்கும். முதலாவது கட்டத்தில் நேராக மட்டும்தான் நிலைக்குத்தாகவோ அல்ல கிடையாகவோ நேராக மட்டுமே நகர்த்தக்கூடியதாக இருந்தது. இப்போது மூளை வழியாகவும் நகர்த்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து விடுகின்றது. இது ஏறத்தாழ இந்த அரசி, அதாவது குயின் என்று நாங்கள் கூறுவோம் அல்ல, அதன் நகர்வை ஒத்தது. அதாவது குயின் அரசி வந்து யானை ருக் போன்றும் நகரும், அதே போன்று பிஷப் தேர் போன்றும் நகரும். அவ்வாறான ஒரு நிலையினை நீங்கள் இந்த ஆட்டத்தில் காணலாம். இங்கும் நீங்கள் மூளை வழியாகவோ அல்லது நேராகவோ 3 காய்களை கொண்டு வரும்போது அவர் வெற்றி பெற்றதாக கருதப்படுவார். இந்த கட்டாட்டத்தின் மூன்றாவது நிலை, இப்பொழுது 4 காய்களை வைத்துக்கொண்டு இருவர்கள் விளையாடுவார்கள். இங்கு 4 காய்களையும் நேருக்கு கொண்டு வரும்போது அவர் வெற்றி பெற்றதாக கருதப்படுவார். இவை பற்றி, இந்த கட்டாட்டங்கள் பற்றி நீங்கள் பழந்தமிழர் விளையாட்டு எனும் நூலில் மேலதிகமாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதற்கு அடுத்த கட்டமாகவே ஆடுபுலியாட்டம். ஆடுபுலியாட்டத்தை பற்றி நாங்கள் பெரிதாக விளங்கப்படுத்த தேவையில்லை. ஏனென்றால் இன்றும் உயிர்ப்புடன் நம்மிடம் இருக்கின்ற ஒரு ஆட்டம். 3 புலிகளையும் 15 ஆடுகளையும் வைத்து ஆடுகின்ற ஆட்டம். இந்த ஆடுபுலி ஆட்டத்தின் நீட்சி தான் செஸ் என பேராசிரியர் தோ பரமசிவன் ஐயா அவர்களும் கூறியிருப்பார். ஆகவே இந்த ஆடுபுலியாட்டம் இவ்வாறு கட்டாட்டம் 3 நிலைகளை கடந்து ஆடுபுலியாட்டமாகி அதன் ஒரு படிமலர்ச்சியாகத்தான் இந்த வல்லாட்டம் தமிழரிடம் தோன்றியிருக்கின்றது. அது இன்று இருப்பது போல் அன்று இருந்தது என்று நாங்கள் கூறவில்லை. ஏற்கனவே கூறியது போன்று அது ஒரு பல்வேறு மாற்றங்களை, ஐரோப்பாவில் கூட பல்வேறு மாற்றங்களை சந்தித்து தான் இன்றைய நிலையை அடைந்திருக்கின்றது. அரசி பெற்ற செல்வாக்குக்கு அரசியல் காரணங்கள் கூட இருக்கின்றது. ஐரோப்பாவில் ஏற்பட்ட சில அரசியல் மாற்றங்கள் அந்த அரசிக்கு முதன்மை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தினை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறான ஒரு நீட்சியினூடாகத்தான் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த வல்லாட்டத்தின் முன்னோடியாக தமிழர்கள் இருந்திருக்கிறோம். சிந்துவெளி நாகரிகத்திலும் ஒரு வகையான பலகையாட்டம் இவ்வாறு இருந்ததாக கூறப்பட்டாலும் அதற்கான இலக்கிய சான்றுகள் இல்லை. எம்மிடம் இலக்கிய சான்றுகள், இலக்கண சான்றுகள், அகழ்வாய்வு சான்றுகள் போன்ற அனைத்தும் இருக்கின்றன. எனவே இந்த வல்லாட்டம் என்ற சொல்லை நாம் மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அதே போன்று ஏற்கனவே ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும், தொலைக்காட்சிகளில் அதே போன்று செய்தித்தாள்களில் இந்த வல்லாட்டம் என்ற சொல் ஏற்கனவே பயன்பாட்டுக்கு ஓரளவுக்கு வந்து இருக்கின்றது. அதுபோன்று வல்லாட்டம் என்ற பெயரில் பல போட்டிகள் உலகின் பல்வேறு இடங்களில் நடாத்தப்பட்டு வருகின்றன. இவற்றை நாம் மேலும் விரிவுபடுத்தி சதுரங்கம் என்ற சொல்லுக்கு பதிலாக வல்லாட்டம் என்ற ஒரு சொல்லினை பயன்படுத்தும் போது நாம் இங்கே ஒரு தமிழ் சொல்லை மட்டும் பயன்படுத்தவில்லை, தொலைந்து போன ஒரு வரலாற்றை மீட்டு எடுக்கின்றோம். ஆகவே இன்றைய அனைத்துலக வல்லாட்ட நாள், அதாவது இன்டர்நேஷ்னல் செஸ் டேயில் நாம் இந்த செஸ் என்ற ஆட்டத்தை வல்லாட்டம் என அழைப்போம் என்றும், இந்த வல்லாட்டத்தினால் கிடைக்கின்ற நன்மைகளை இளையோருக்கு அறிமுகப்படுத்தி, ஏனெனில் இன்று உலகளவில் தமிழர்கள்தான் வல்லாட்டத்தில் முதன்மை பெற்று வருகின்றார். ஒரு காலத்தில் சோவியத் யூனியன் உங்களுக்கு தெரியும், அதுதான் முதன்மை வகித்திருந்தது. அந்த அதிகாரம் இப்போ, அந்த ஆதிக்கம் இப்பொழுது தமிழரிடம் கைமாறுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே கூடிய அளவுக்கு சிறுவர்களை நாம் இந்த வல்லாட்டத்தில் ஈடுபடுத்துவதன் மூலம் அவர்களும் பல்வேறு நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வல்லாட்டம் என்ற சொல்லை மீண்டும் பயன்படுத்துவோம் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.